வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சாராவின் செய்கையால் மனமுடைந்த தர்மராஜ் அறையை விட்டு வெளியே வரவில்லை, சாப்பிடவும் இல்லை. அவரை சமாதானப்படுத்தி ரோஜாவும் மனோஜும் சாப்பாடு கொடுத்துவிட்டு அவர்கள் இருவரும் அவர்களது அறைக்குள் வந்தனர். அந்த நேரம் ராஜியிடமிருந்து ரோஜாவிற்கு போன் வந்தது. ரோஜா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா என்று ராஜி கேட்க, எனக்கு என்னடி, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் அப்படி கேட்கிற என்றாள் ரோஜா. என்னடி, உன் வீட்டில் அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நீ ரொம்ப கூலா நல்லா இருக்கேன்னு சொல்ற. எனக்கு எல்லாம் தெரியும் ரோஜா, நீ நியூஸ் பாத்தியா? நான் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இடையில சாராவை பத்தி சொன்னாங்கடி, எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடி நடக்குது அங்க, என்னென்னமோ சொல்றாங்க அவளை பத்தி. அப்பாவுக்கு என்னாச்சு? அவங்க அப்பாவையும் அவ தான் கொலை பண்ணிட்டான்னு சொல்றாங்க. இவெல்லாம் ஒரு பொண்ணா? நான் கூட அவ திருந்திட்டான்னு நினைச்சேன்டி, எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே. நீ எப்படி இருக்க? உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அப்பா எப்படி இருக்காரு? நாங்க நாளைக்கு வந்து உன்னை பாக்குறோண்டி என்றாள் ராஜி. பதறாத ராஜி, கடவுள் புண்ணியத்துல எந்த அசம்பாவிதமும் நடக்கல, நீ பொறுமையா வரலாம். நாளைக்கு இல்ல, நாளைக்கு மறுநாள் என்று ரோஜா சொல்ல, ஏண்டி நாளைக்கு மறுநாள் என்ன, நான் இவ்வளோ பதட்டமா பேசுறேன், நீ ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறியே ரோஜா. இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நிமிஷம் உயிரே நின்று போய் தான் வந்துச்சு. இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு இருப்பாளான்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. யாரை நம்புறதுனே தெரியலடி. எனக்கு நியூஸ் பார்த்துட்டு ஒன்றுமே புரியல, ரொம்ப பயந்துட்டேன். அதனால தான் உடனே உனக்கு ஃபோன் பண்ணினேன் என்றாள் ராஜி. பயப்படாதடி, அவ திட்டம் போட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கா. இவருக்காக அவ அப்பாவையே கொலை பண்ணியிருக்காடி. அடுத்து மாமா சாப்பிட்ட பாலில் எதையோ கலந்து கொடுத்துட்டா. அதோட மட்டும் நிறுத்தல ராஜி, எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கையும் களவுமா பிடிபட்டதுக்கு பின்னாடியும் திமிரா எங்கிட்டே சொல்றாடி என்னையும் ஏதாவது பண்ணியிருப்பேன்னு. ஆனா ராஜி, இதோட எல்லா கெட்டதும் தொலைஞ்சு போகட்டும். ஒரு வழியா சஞ்சயண்ணா அவளை ஜெயிலில் கொண்டு போய் அடைச்சிட்டாரு. இனிமையாவது அவளுக்கு புத்தி வரட்டும் என்றாள் ரோஜா. சரி சரி, போனது போகட்டும், சனியன் தொலைஞ்சதுன்னு நிம்மதியா இரு, அதை பத்தி யோசிக்காத. அம்மா, உனக்கு இந்த மாசம் கல்யாண நாள் வருதுல்ல என்று ராஜி கேட்க, ஆமாண்டி, நாளைக்கு மறுநாள் என்று ரோஜா சொல்ல, நான் அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன்டி, ரோஜாவை போய் பார்க்கணும், கல்யாண நாள் வரும்னு. ஆனால் அதுக்கிடையில இப்படி ஒரு செய்தி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றாள் ராஜி.
அதனால தாண்டி சின்னதாக வீட்லேயே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலான்னு இருக்கோம். மாமா கிட்டேயும் பர்மிஷன் கேட்டாச்சு, அவரும் பண்ணிக்க சொல்லிட்டாரு. அதனால் நீ நாளைக்கு மறுநாள் வந்துடுடி, கண்டிப்பாக அண்ணனையும் கூட்டிகிட்டு வா. இவ மட்டும் இப்படி பிரச்சனை பண்ணாமல் இருந்திருந்தா ஒரு மண்டபத்தில் வச்சு கிராண்டாக பண்ணலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை ஒன்றும் சரியாக இல்லடி. அதனால தான் நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளவங்களுக்கு மட்டும் சொல்லி எளிமையாக முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன் என்றாள் ரோஜா. இதெல்லாம் நீ எனக்கு முறைப்படி சொல்லணுமாடி? நீ கூப்பிடலைனாலும் நாங்களே வந்துடுவோம். சரிடி, உங்ககிட்ட இதை பற்றி பேசலான்னு தான் கூப்பிட்டேன், ஃபோனை வச்சிடுறேன் என்றாள் ராஜி. சரிடி பாரு என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் ரோஜா. யாரு ஃபோனில் இவ்வளவு நேரம் பேசுகிற, என்ன சொல்கிறாங்க என்று மனோஜ் கேட்க, வேற யார்கிட்ட பேச போற, ராஜி தாங்க. டிவியில் சாராவோட நியூஸ் பார்த்தாலாம், அதான் என்னாச்சுன்னு துடிச்சு போய் ஃபோன் பண்ணுறா என்று ரோஜா சொல்ல, என்னடி சொல்கிற, நியூஸ்ல எல்லாம் வந்துடுச்சா? ஐயோ, அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடுமே. என் மாமாவுக்கு இது எவ்வளவு பெரிய அசிங்கம், செத்தும் அவர் ஆத்மா நிம்மதி அடையலையே என்றான் மனோஜ். ஆமாங்க, இப்போதைக்கு அக்கா கிட்டேயெல்லாம் இந்த விஷயத்த நம்மளா எதுவும் சொல்ல வேண்டாம், தெரிஞ்சா ரொம்ப சங்கடப்படுவாங்க. அவங்கள நம்ம எப்பவும் போல் ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும் போது இதை பற்றி பேசிக்கலாம். இதெல்லாம் சொன்னால் ரொம்ப பயந்துடுவாங்க என்றாள் ரோஜா. சரி சரி, நான் சொல்லலை, ஆனால் ஒருவேளை அவங்க நியூஸ் பார்த்தா அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணுவ என்றான் மனோஜ். குழந்தை இருக்கிறதுனால யமுனா கவலை டிவி பார்க்க முடியாது, மற்றவங்க எல்லாம் கடையில் இருப்பாங்க. இப்போதைக்கு நியூஸ் அவங்களுக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன், இல்லைன்னா இந்நேரம் ஃபோன் பண்ணியிருப்பாங்களே என்றாள் ரோஜா. அவங்களையும் கூப்பிடணும், சஞ்சையும் கூப்பிடணும், சரவணனுக்கு கூட கால் பண்ணணும் என்றான் மனோஜ். எல்லாரையும் கூப்பிடலாம், சஞ்சயனாவுக்கு எதுவும் இப்போ கால் பண்ணிடாதீங்க, அவருக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுவோம், ரொம்ப டயர்டாக இருப்பார் என்றாள் அவள். சரி ரோஜா, அப்போ நீ பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியில் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் அங்கிருந்து கிளம்ப ரெடியானான். ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க என்றாள் ரோஜா. ஒன்றும் பயப்படாதடி, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் வெளியில் சென்று விட்டான். அவன் சென்ற பின்பு ரோஜா சற்று நேரம் படுப்போம் என்று நினைத்தாள். அந்த நேரம் மறுபடியும் ரோஜாவிற்கு ஒரு ஃபோன் வந்தது. யாரு மறுபடியும் ஃபோன் வந்திருக்கு என்று எடுத்து பேச ஆரம்பித்தாள். அந்த பக்கம் சுபா ஃபோன் பண்ணியிருந்தாள். அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்றாள்.
நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? உனக்கு நானே ஃபோன் பண்ணி பேசலான்னு இருந்தேன். சரி உன்னை இப்போ தொந்தரவு பண்ணுவேனான்னு நினச்சேன். அண்ணன் வீட்டுக்கு வந்திருப்பாரு, ரொம்ப டயர்டாக வேற இருப்பார், அதனால தாண்டி உனக்கு ஃபோன் பண்ணலை, எதுவும் நினச்சிக்காத என்றாள் ரோஜா. ஏங்கா நான் என்ன நினைக்க போகிறேன்? எனக்கு உங்களுக்கு ஃபோனில் கூப்பிடுறேன்னு நினச்சி வருத்தம் தான். அவர் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாருக்கா. அந்த விஷயத்தையெல்லாம் கேட்டதும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. எவ்வளவு திமிரு அவளுக்கு, குடும்பத்துக்குள்ளே வந்து எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டா. சரியான தண்டனை அவளுக்கு கிடைக்குங்க்கா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிட்டாளே. கொஞ்சம் அசந்திருந்தா என்னெல்லாம் ஆயிருக்கும். ஐயாவுக்கே விஷ வச்சிருந்தாலாமே. இப்போதாங்க்கா எல்லாத்தையும் வந்து அவர் என்கிட்ட சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. கொஞ்ச நேரம் தூங்குறேன் எழுப்பாதேன்னு சொல்லிட்டு படுத்தாரு. அப்போவும் நான் கூப்பிட்டேன், வாங்க போய் அக்காவை பார்த்துட்டு வருவோன்னு. அவர் நாளைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காருக்கா. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா இருக்கீங்கல்ல, நான் வேணும்னா கிளம்பி வரவாக்கா என்றாள் சுபா. ஏய் சுபா, நான் நல்லா தாண்டி இருக்கேன், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ வா. ஆனால் நாளைக்கு வரணும்னு ஒன்றும் அவசரம் இல்லை, ஒரு நாள் விட்டு நாளைக்கு மறுநாள் கூட வரலாம் என்றாள் அவள். ஏன் நாளைக்கு எங்கேயும் வெளியில போறீங்களாக்கா என்று சுபா கேட்க, வெளியில எல்லாம் நான் எங்கேயும் போகல, நான் எங்கேடி போக போறேன், நான் வீட்டில் தான் இருக்கேன். நாளைக்கு மறுநாள் எங்களுக்கு முதல் வருட கல்யாண நாள், அதான் வீட்லேயே செலிப்ரேட் பண்ணலான்னு நம்ம குடும்பத்துக்கு மட்டும் சொல்லி செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். மாமா இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியில் வரவே இல்லை சுபா. இது நடந்ததுக்கப்புறம் சாப்பிடலை, தூங்கலை, யாருக்கிட்டேயும் பேசலை. சரி நீங்கள் எல்லாரும் வந்துட்டு போனால் அவருக்கும் ஒரு மாதிரி தெம்பும் தைரியமும் வரும்ல, அதனால தான், இல்லைன்னா இதை கூட பண்ணியிருக்க மாட்டோம் என்றாள் ரோஜா. ஏங்கா அவளால் உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் ஏன் இழக்கணும்? அவள் பண்ணின தப்புக்கு நீங்கள் ஏன் உங்கள் கல்யாண நாளை கொண்டாடக்கூடாது? இதெல்லாம் சூப்பராக செஞ்சுருவோம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு கெட்ட பீடை உங்களை விட்டு ஒளிஞ்சுதுன்னு நினச்சிக்கோங்க. சாப்பிட்டீங்களாக்கா என்றாள் சுபா. அதெல்லாம் இப்போதாண்டி சாப்பிட்டு வரேன், நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீ எதை நினச்சும் கவலைப்படாத என்றாள் ரோஜா. நான் எதுவும் கவலைப்படலக்கா, நீங்கள் தான் இவ்வளவு தெம்பா இருக்கீங்களே, அதனால் நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் விஷயத்தை கேள்விப்பட்டதும் முதல்ல கவலையாக தான் இருந்துச்சு, மனசுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியாமல் அவரும் ரொம்ப கவலைப்பட்டாருக்கா, அதான் எனக்கும் ஒரே சங்கடமாக போச்சு என்றாள் சுபா. உண்மையாக சொல்கிறேன் சுபா, அண்ணனுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். சஞ்சய் அண்ணா செஞ்ச உதவியை என் வாழ்க்கையில் நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். அண்ணா மட்டும் இல்லைன்னா எவ்வளவு பெரிய கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருப்பேன். அண்ணனோட உதவியினால தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சோம். அதுக்கு அண்ணனுக்கு எத்தனை தடவை நன்றி சொல்லியும் பத்தாது.
எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளாக தான் அவர் தெரிகிறாரு. ஒரு அண்ணாவா அவர் எனக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிட்டாரு. ஒரு தங்கச்சியா என்னோட கடமையை எப்பவும் நான் அவருக்கு செய்வேன் என்றாள் ரோஜா. அக்கா, அவரும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் அமைச்சு கொடுத்த வாழ்க்கையை தான் நாங்கள் இன்னைக்கு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு. ரோஜாவுக்கு ஏதாவது கைமாறு செஞ்சே ஆகணும்னு நினைப்பாராம். இன்னைக்கு உங்களுக்கு உதவி செஞ்சது அவருக்கு அவ்வளவு திருப்தி. எனக்கும்க்கா அதை விட ரொம்ப சந்தோஷம் என்று சுபா சொல்ல, சரி சரி, நீ அதெல்லாம் நினைக்காம சந்தோஷமா வந்து சேரு. சீக்கிரமாவே வரணும்டி. சுஜியையும் கூட்டிட்டு வா, அந்த அம்மாவையும் கூட்டிட்டு வந்துடு என்ற ரோஜா, அவர் ஃபோன் பண்ணுவாருடி, நானும் அண்ணன்கிட்ட அப்புறமா பேசுறேன் என்றாள் ரோஜா. சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே வர்றோம், லீவு தானே அன்னைக்கு. சரிக்கா, அப்பா ஊருக்கு போனாரே, வந்துட்டாரா? ஃபோன் ஏதாவது பண்ணாராக்கா? எனக்கும் அவர் பண்ணவே இல்லை. அவர் இருந்தாலாவது ஐயாவுக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருந்தால் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவர் ஃபோன் பண்ணினா உடனே கிளம்பி வர சொல்லுங்கக்கா. எனக்கு பண்ணுனாலும் நான் சொல்கிறேன். நான் ஃபோனை வச்சிடட்டா என்றாள் சுபா. சரிடி, உடம்ப பார்த்துக்கோ. அப்பா போன வேலையை முடிச்சுட்டு தானே வர முடியும். அவர் ஃபோன் எதுவும் பண்ணலை, நீ எதுவும் அவர்கிட்ட சொல்ல வேணாண்டி, அவர் வர்றபடியே வரட்டும். சரி சுபா, போனை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜாவும் போனை வைத்தாள். இப்படியே இரவு பொழுதை எட்டியது. மறுபடியும் இரவு சாப்பாடு சாப்பிடுவதற்காக ரோஜா மற்றும் மனோஜ் இருவரும் கீழே சாப்பிட வந்தார்கள். தர்மராஜும் வந்தார். ஏமாமா இன்னும் அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க என்றாள் ரோஜா. அப்பா, உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னேன்ல, இதெல்லாம் யோசிக்காதீங்கன்னு. ஏன்பா கண்டதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க? விடுங்கப்பா, பாத்துக்கலாம் என்று மனோஜ் சொல்ல, இல்லடா, நானே யோசிக்க கூடாதுன்னு தான் போய் படுத்தேன். ஆனா நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்திலேருந்து நிறைய பேர் கால் பண்றாங்கப்பா. ஃபோனை எடுக்க முடியல, தாங்க முடியாம ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்னா பார்த்துக்கோ. எதுக்கு இத்தனை ஃபோன் வருதுன்னு திரும்பி கூப்பிட்டு பார்த்தா நியூஸ் சேனல்ல சாராவை பத்தி நியூஸ் போட்டிருக்காங்க. அதை கேட்டுட்டு தான் எல்லாரும் எனக்கு கால் பண்றாங்க என்றார் தர்மராஜ். ஆமாப்பா, எங்களுக்கும் தான் ஃபோன் வந்துச்சு. என்ன பண்றது, இந்த பிரச்சனையை நம்ம சமாளிச்சு தானே ஆகணும். நம்ம மேல என்ன தப்பு இருக்கு, விடுங்கப்பா பார்த்துக்கலாம். ஃபோனை 2 நாளைக்கு நீங்க எடுக்க வேண்டாம் என்று மனோஜ் சொல்ல, சரி சரி மனோஜ், ஃபோன் வந்தா நான் எடுக்கல என்று சொல்லிவிட்டு சாப்பிட்டு விட்டு அவர் அறைக்குள் சென்று விட்டார். ரோஜாவும் மனோஜும் அவள் அக்கா யமுனாவிற்கும் கங்காவிற்கும் ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி ஃபங்க்ஷனுக்காக வீட்டிற்கு அழைத்தனர். அவர்களும் கண்டிப்பாக வருகிறோம் என்று சொல்லி போனை வைத்தனர். ரோஜா மனோஜிடம், என்னங்க இந்த நேரம் நம்ம வீடு பழைய மாதிரி சந்தோஷமா இருந்திருந்தா நம்ம கல்யாண நாளை எவ்வளவு சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணியிருப்போம். ஆனால் இவ பண்ணின குழப்பத்தில் எல்லாருக்கும் மனசு சரியில்லை. இந்த வீட்டை எப்போ திரும்ப சந்தோஷமா பார்க்க போறோம்னு தெரியல.
நாளைக்கு மறுநாள் எல்லாரும் வரும்போது தான் வீடு பழைய மாதிரி கலகலப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மாமா பாவம் ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு என்று ரோஜா சொல்ல, ஏண்டி அவ பிரச்சனை பண்ணினதுனால ஒன்றும் செலிப்ரேட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? நம்ம நினைச்சா இப்பவே செலிப்ரேட் பண்ணலாம் என்றான் மனோஜ். நீங்க என்ன தனியா செலிப்ரேட் பண்ண போறீங்க என்று ரோஜா கேட்க, மேடம் பர்மிஷன் கொடுத்தா பண்ணி காட்டுறேன் என்றான் அவன். தெரியும் தெரியும் நீங்க எதை செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு. அத்தான் எனக்கு உங்க மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கணும்னு ஆசையா இருக்குத்தான், ரொம்ப நாளாச்சு, நீங்க சொன்னதுதான் என்றாள் ரோஜா. வாடி பொண்டாட்டி, அதுக்காகத்தானே நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன், இதுக்கே பர்மிஷன்லாம் கேட்குற, வா வந்து படுத்துக்கோ என்று அவளின் தலையை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அவளும் அவன் நெஞ்சில் முகம் புதைத்து கொண்டாள். அவள் தலையை உயர்த்தி நெற்றியில் முத்தமிட்டு, கவலைப்படாதடி, உன்னோட எல்லா சுகத்துக்கத்திலையும் நான் உன் கூடவே இருப்பேன். நல்லபடியாக நம்ம குழந்தையும் வெளி உலகத்துக்கு வரட்டும். உங்கள் ரெண்டு பேரையும் என் ரெண்டு கண்ணுக்குள்ளே வச்சு தாங்குறேன். அந்த நாள் எப்போ வரும்னு தான் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன்டி என்றான் மனோஜ். எல்லாம் நல்லபடியாக நடக்குங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்று அவனை இறுக்கி அணைத்தபடி முத்தமிட்டவள், சரி தூங்கலாமா என்றாள். ஏண்டி இப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தா என்னவா, உனக்கு இப்படி படுத்துக்கிறதுக்கு சிரமமா இருக்கா? சரி நீ நல்லா கால் நீட்டி படுத்துக்கோ என்றான் அவன். இல்லைங்க, உங்களுக்கு வலிக்க போகுதுன்னு தான் சொன்னேன் என்று ரோஜா சொல்ல, எனக்கு என்னடி வலி, என் மேலே ஒரு பூமாலை கிடைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, இது ஒரு சுகமான வழியாக தான் எனக்கு இருக்கு என்றான் அவன். இப்படியே இருவரும் அன்று இரவு பேசியபடியே ஒருவருக்கொருவர் உள்ள அன்பையும் காதலையும் இருவரும் பகிர்ந்து கொண்டனர். இந்த பக்கம் ராஜி சரவணனுக்காக காத்து கொண்டிருந்தாள். சரவணனும் ஒரு வழியாக வீட்டிற்கு வந்தான். என்னங்க உங்களுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்றது, ஒரு தடவை கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் எடுக்கல என்றாள் ராஜி. இல்லடி, ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருந்துச்சு, அங்கே இருக்கும்போது ஃபோன் வந்தால் டிஸ்டர்பாக இருக்குன்னு ஃபோனை சைலண்டில் போட்டேன், மறுபடியும் அதை எடுக்கவே மறந்துட்டேன். ஆமாம், நீ ஏன் இத்தனை கால் பண்ணியிருக்க, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, ஏதாவது பிரச்சனையா? சாரிடி என்றான் அவன். பிரச்சனை தான், ஆனால் எனக்கு இல்லை, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் தான் என்று ராஜி சொல்ல, என் ஃப்ரெண்டா, அது யாருடி என்றான் சரவணன். வேற யாரு, மனோஜுக்கும் ரோஜாவுக்கும் தான். அவங்களுக்கு பிரச்சனையா, என்னாச்சு என்று சரவணன் கேட்க, அது பெரிய கதைங்க என்று எல்லா கதையும் சொல்லி முடித்தாள் ராஜி.
என்ன சொல்ற, இவ்வளவு பெரிய வேலையவா அவ பார்த்துட்டா? அட கடவுளே, நல்ல வேளை எப்படியோ கண்டுபிடிச்சாங்க. இல்லைன்னா அந்த குடும்பத்தை என்னெல்லாம் ஆட்டி வச்சிருப்பா. எவ்வளவு கேவலமான புத்தியா இருந்திருக்கு அவளுக்கு. சி, இப்படி ஒரு பொண்ணா என்று பேசியவன் உடனே மனோஜுக்கு கால் பண்ண போனான். எங்க வேண்டாம், இப்போ கால் பண்ணாதீங்க, அவங்க படுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இதை பற்றி பேசி பேசி அவங்கள நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். வர ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு கல்யாண நாள் வருதான், அதுக்கு நம்மளை வர சொல்லியிருக்காங்க. அப்போ போகும்போது நேரில் பேசிக்கலாம். நாளைக்கு விடிஞ்ச அப்புறம் மனோஜுக்கு வேணுன்னா ஃபோன் பண்ணி சும்மா விசாரிங்க, ரொம்ப டீப்பாலாம் இதை பற்றி கேட்க வேண்டாம் என்று ராஜி சொல்ல, அதுவும் சரிதான், ஒரே விஷயத்தை எல்லாரும் கேட்டு கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம். நம்ம தான் நேர்லேயே போகிறோமே, அங்கே வச்சு பேசிக்கிறேன். ஃபோன் பண்ணலைன்னா எதுவும் நினைப்பானான்னு தெரியல, பரவாயில்ல, அதெல்லாம் நேரில் போய் சமாதானம் சொல்லிக்கலாம். சஞ்சய் பரவாயில்லடி, அவன் இங்கே வந்ததும் ஒரு வகைக்கு நல்லதாக தான் போச்சு. அவன் வாழ்க்கைக்கும் ஒரு விடிவு காலம் வந்துச்சு, இப்போ ரோஜாவோட வாழ்க்கைக்கும் ஒரு விடிவு காலத்தை உண்டு பண்ணிட்டான். இதுக்காகவே மச்சாங்கிட்ட பார்ட்டி கேட்கணும் என்றான் சரவணன். ஆமா, யாருக்கு என்ன விசேஷம்னாலும் பார்ட்டி பார்ட்டின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. கோச்சிக்காதடி குட்டிமா, சும்மா சொன்னேன்டி என்றான் சரவணன். சரி வாங்க சாப்பிடலாம் என்று ராஜி அழைக்க, இனிமே எங்கே சாப்பிட்றது, நான் வெளியிலேயே சாப்பிட்டு தான் வந்தேன், நீ படுத்துக்கோ, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டான் சரவணன். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. அதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. லைக் பட்டனை தட்டினதுக்கு அப்புறமா ஹைப் ஆப்ஷன் வரும், அதையும் ஒரு தட்டு தட்டி விட்டு போயிடுங்க. நன்றி.